அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக மகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக மகா ஜோதிய நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதிய நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தராது பெய்யட்டும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகனர் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கம்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான், எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான், எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமலை இடைக்காட்டார் சண்டிகேசர், காப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான குருரா போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், பாடகுண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், குருமேல் இடைக்காடு சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி நம என்றென்றோது அஷ்ட சித்தனை ஈவார் குளிகை ஈவார் அகத்தியரே கஷாய விடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மாசியமாண்டோது அச சித்தனைவார் குளியைவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போஸ்தலர்கள் கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னிட்டு மேறி செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு மானையாச்சு.
அகத்தியதான் மிக்க திருமந்தோகி ஆயிரத்தி எட்டு மானாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகாதேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரக, இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மூலிகை மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜகத்குரு அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்களின் பிறந்த ஜென்ம நட்சத்திரமான மிருகசீரிஷம் நட்சத்திரம் இன்று. சுவாமிகளின் நல்லாசியுடன் இன்றைய அன்னதானம் நடைபெறுகிறது. இதை வழங்குபவர்கள் உயர்திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி மற்றும் சாரதா ரியல் எஸ்டேட் நிறுவனத்தார்கள், குடும்பத்தார்கள் ஐயா வந்திருக்கிறாங்க.
உயர்திரு இன்று அன்னதான இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜகத்குரு அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்களின் பிறந்த ஜென்ம நட்சத்திரமான மிருகசீரிஷம் என்று அவர்களின் சுவாமிகளின் நல்லாசியுடன் இன்றைய அன்னதானம் நடைபெறுகிறது. இன்றைய அன்னதானம் வழங்குபவர்கள் உயர்திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி மற்றும் சாரதா ரியல் எஸ்டேட் நிறுவனத்தார்கள், குடும்பத்தார்கள் ஐயா வந்திருக்கிறாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா சீக்கிரம் வந்துருங்க.
அம்மா வாங்க, அம்மா வாங்க கொஞ்சம்.
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? உங்களுக்கு தானா? எந்த ஊரு? சுடுதியா? சுடுது எந்த ஊருங்க ஐயா? வாங்கிடு வாங்கிடு வாங்கி. சுடுது சாப்பிட வேணுமா? அங்கே அப்பளம் சக்கரை பொங்கல் ஊறுகாலாம் இருக்கு, வாங்கி. ஒரு ஆளுக்கு ஒரு அப்பளம் தருவாங்க. என்னம்மா முருகா வாங்கிடு வாங்கி. போட்டா நீங்க போங்க அம்மா, நீங்க போங்க, அங்க போங்க.
தெரியாத தெரியாது.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
ஆ
இங்க இதுல என்னதுமா
அங்குடி வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
எடுத்துக்கிட்டீங்க? வேற சாப்பிட வேணுமா?
ஆச்சி
பாருங்க, தயிர் வைக்கணுமா? அம்மா கேன்சர் பேஷண்ட் வாங்கம்மா, கேன்சர் பேஷண்ட் வாங்க.
இல்லை
சுடுது பார்த்து எடுங்க. என்னம்மா இருங்க இருங்க.
நான் அப்படியே அங்கே போயிருங்க. அங்கே கூடுதல் கூட அப்புறம் கூட வாங்கிக்கோங்க.
இல்லை தயிரா?
இங்கே இங்கே
கூட இருக்கேன், அதே எனக்கு பாக்கியம். நான் அதை உங்க நல்ல இது.
அன்னதான உபயதாரர் உயிர் உயர்திரு சிருங்கேரி சாரதா பீடம், சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜெகத்குரு அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகளின் ஜென்ம திரு நட்சத்திரமான மிருகசீரிசம் நட்சத்திரம் என்று சுவாமிகளின் நல்லாசுடன் இன்றைய அன்னதானம் வழங்கப்படுகிறது.
ஆச்சி வாங்கிக்கோங்க. சாப்பிட போறீங்களா? சரிண்ணா. சாம்பார் தயிர்
வழங்குபவர் உயர்திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி மற்றும் சாரதா ரியல் எஸ்டேட் நிறுவனத்தார்கள், குடும்பத்தார்கள்.
நான் வாங்கிட்டேன். ஆச்சி இருங்க வரேன். ஆச்சி வாங்கிக்கோங்க. சாப்பிட வேணுமா ஆச்சி? தட்டில் சாப்பிட தட்டில் வேணுமா?
ராஜி
ஆமா, கொஞ்சம் தயிர் சாதம் ஒன்று.
ராஜி சரி, அங்கேயே நில்லுங்க.
தயிர் மட்டும் கொடுங்க. தயிர் மட்டும் இங்கே வாங்க, நான் உங்களுக்கு சாப்பிட்றேன்.
தயிர் மட்டுமா?
தட்டில் போடு.
அக்கா, சரி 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 வாங்கிட்டு வாங்க. அக்கா நீ போங்கக்கா, அவங்க தயிர் மட்டும் தான் கேட்குறாங்க.
வேற உங்களுக்கு என்ன? ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க?
இங்கே வாங்க, அடுத்தாள் வருவாங்க.
யாரம்மா சேர்த்துருக்கு?
சாப்பிட தட்டில் வேணுமா?
தட்டில் வேணுமா?
வாங்கிட்டு வாங்க. அம்மா வாங்க, கேன்சல் பண்ணுங்க. இந்த அம்மாவுக்கு பின்னாடி நில்லுங்க. நீங்கள் வந்துடுங்க. ஆ ரைட். ரெண்டு கேட்டு வாங்க. சாப்பிட வேணுமா? ஒரு பிளேட்டு வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க, பிளேட்டில் வாங்கிட்டு வாங்க.
நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊர்? கல்லிடை குடிச்சா? இல்லை தயிரா சாம்பாரா? தயிர் மட்டுமா?
சாப்பிட வேணுமா?
சாப்பிட தனியாக வேணுமா? இதை பேஷண்ட்டு கொண்டு போங்க. சாப்பிட குடிக்க தண்ணி அஞ்சு லிட்டர் கேனில் எவ்வளோ நாள் பிடிச்சிக்கிடுங்கம்மா.
வாங்கிட்டு வாங்க
குடிக்க தண்ணி அஞ்சு லிட்டர் கேனில் எவ்வளோ நாள் பிடிச்சிக்கிடுங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரியா ஜெகத்குரு அனந்தஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்களின் பிறந்த ஜென்ம நட்சத்திரமான மிருகசீரிசம் இன்று சுவாமிகளின் நல்லாசியுடன் இன்றைய அன்னதானம் நடைபெறுகிறது. வழங்குபவர்கள் உயர் திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி மற்றும் சாரதா ரியல் எஸ்டேட் நிறுவனத்தார்கள், குடும்பத்தார்கள். ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக வரைக்கும் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமா இது. கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம் தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாங்க.
ஐயா, வாங்கிக்கோங்க.
இங்கே வீணா கொரோனா இன்னொரு நாள் பசியாத்த உதவும். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய் நமः.
அம்மா, சக்கரை பொங்கல் இருக்கு, பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. அங்கே அப்பளம் இருக்கு, கஞ்சி இருக்கு.
கஞ்சி சூடா இருக்குக்கா, கஞ்சி சூடா இருக்கும்.